எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மெயின் ரோட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. அகலம் அறுபது, நீளம் இரநூத்தி முப்பத்தி மூணுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு பதினாலாயிரம் சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு அறநூறுவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். பட்டா லேண்டு தான், கிளியர் டாக்குமெண்ட்டோடையே இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் திருக்கடையூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. நல்ல ஒரு பெரிய இடமாவே இருக்குது. ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் இப்போ நான் பார்க்குற இடமும் வருது. முன்னாடி கடை கட்டிட்டு நடுப்புற வீடு, பின்னாடி கொல்லை மாரி வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. சின்னதாக ஒரு பேஸ்மெண்ட்டும் போட்டிருக்காங்க. வேணுங்கிறவங்க அதையும் சேர்த்து வாங்கிக்கலாம். வேணான்னா அதை இடித்து கொடுத்துருவாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். திருக்கடையூர்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும், ஆக்கூர்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் அமைந்துள்ளது. பட்டா land, clear document, bus stop பக்கத்துலேயே இருக்குது. மெயின் ரோடாகவும் இருக்குது, பட்டா லேண்டாகவும் இருக்குது. நல்ல கொல்லை வசதி இல்லாமல் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.